அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தற்பொழுது உங்கள் அனைவருக்குமே செய்தி வந்து சேர்ந்திருக்கும். தேசிய முற்போக்கு கழகத்தினுடைய தலைவரும் தலை சிறந்த நடிகரும் கதாநாயகனுமாகிய ஐயா விஜயகாந்த் அவர்கள் இயற்கை எழுதி இறைவனடியை சேர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் அரசியல் தலைவர், மிகப்பெரிய ஒரு கலைஞர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல மனிதநேயம் மிக்க ஒரு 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 ஆளுமை என்று அவரை கூறலாம். எளிமையாக வாழ்ந்தவர். ஐயா காமராசரை போல அனைவருக்கும் உதவுகின்ற ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு தலைவர். நான் பார்த்து வியந்த மனிதர்களில் முதன்மையான ஒரு மனிதர் ஐயா திரு விஜயகாந்த் அவர்கள். நல்ல ஒரு அரசியல்வாதியாகவும் சரி, ஒரு நேர்மையான மனிதனாகவும் சரி, சினிமா துறையில் அவரால் இன்று பிரகாசிக்கின்ற நல்ல நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரி அநேகர்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். கிட்டத்தட்ட பல பேருக்கு வாய்ப்பினை சினிமா துறையில் நல் நல்கிய ஒருவர். அந்த துறை சார்ந்திருப்பவர்களுடைய நேர்காணலை நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும். அடுத்து கருப்பு எம்ஜிஆர் என்றெல்லாம் புகழப்படுபவர், அன்னமிட்ட தாய்க்கு சமமானவர். அவர்கள் வீட்டுக்கோ அல்லது அலுவலகத்திற்கோ வருகின்றவர்களுக்கு, சினிமா துறையில் வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வயிறார உணவளித்தவர். கதாநாயகன் இயக்குனரிலிருந்து அங்கு குடைபிடிக்கின்ற இறுதிக்கட்ட பணியாளர்கள் வரை சினிமா துறையில் ஒரே உணவினை அருந்த வேண்டும் என்கின்ற வழக்கத்தை முதன்முறையாக சினிமா துறையில் கொண்டு வந்த மனிதநேயம் மிக்க ஒரு கலைஞர் அப்படின்னு சொன்னால் அவங்க புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். ஆக இன்றைய தினம் அன்னார் வந்து உயிர் நீர்த்திருக்கின்றார். அவர் ஆற்றி அவர் செய்த அன்னதானங்கள், ஏழை எளியவர்களுக்கு அவர் செய்த உதவி, அவருடைய அன்பு உள்ளம், எந்த அளவுக்கு கோவப்படுகின்றாரோ அந்த அளவுக்கு குணமிக்கவர் திரு விஜயகாந்த். அவருடைய கேப்டன் தொலைக்காட்சியில் நான் ஒரு ஒரு ஆண்டு காலம் ராசிபலன் சொன்னேன் என்றதே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா நான் பார்த்து வியந்த ஆளுமைகளில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆளுமைகள் அவர்களுள் ஒருவர் ஐயா விஜயகாந்த் அவர்கள். இன்றைய தினம் இறைவனடியை சேர்ந்திருக்கின்ற அவருடைய ஆன்மா அந்த பரமான்மாவோடு கலந்து நன்னிலை அடைய வேண்டும் என எல்லாம் வல்ல இறை பேராற்றலையும் பிரபஞ்சத்தையும் நான் வேண்டிக் கொள்கின்றேன். என்னைப் போலவே உங்களுக்கும் அவர் மீது நல்ல ஒரு நேசிப்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன். அனைவராலும் நேசிக்கப்பட்டவர் விஜயகாந்த், யாராலும் வெறுக்கப்படாதவர். அரசியல் ரீதியாக சில அமைப்புகளை தவிர வேறு யாராலும் வெறுக்கப்படாத ஒரு உன்னத மனிதர் விஜயகாந்த் அப்படிங்கிறத நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள் நான் நம்புகிறேன். அன்னாரினுடைய ஆன்மா இறைவனடியை சேர்ந்து அமைதி பெறுவதற்கு அனைவரும் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. ஐயா அவர்களினுடைய ஆன்மா ஈசனடியில் இளைப்பாறட்டும். மீண்டும் அவருடைய ஆன்மா நம் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். நன்னிலை அடைய இறையருள் துணை புரியட்டும். சிவாய நம.